ஹலோ வியூவர்ஸ், மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் மாலத்தீவு வந்து இந்தியா கூட போட்டி போட்டுட்டு இருக்காங்களே, அது மட்டும் இல்லாமல் சீனாவெல்லாம் போய் சந்திக்கிறாங்க. அதாவது நம்மளோட எதிரி நாடாக இருக்கக்கூடிய சீனாவெல்லாம் போய் சந்திக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இதனால மாலத்தீவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியே கவிழ்க்கக்கூடிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஏன்டா இந்தியாவை சீண்டணும் அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ மாலத்தீவில் இருக்கவங்க இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே என்னதாங்க நடந்தது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கேள்வி எழலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. 2023 நவம்பரில் மாலத்தீவில் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று முகமது முய்சு ஆட்சி அமைத்தார். சரி, ஓகே, அவர் வெற்றி பெற்றார், அவர் ஆட்சி அமைத்தார். 2023 நவம்பரில் தேர்தல் நடந்தது. அவர் அதிபரானவனே முதல் விஷயமா என்ன பண்ணார்னா, மாலத்தீவில் இருக்க இந்திய வீரர்களை நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவிடம் அவர் வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அங்கேயே ஒரு சிக்கல், என்னடா நீ பாட்டுக்கு வந்த ஆட்சி அமைச்சா உடனே வந்து அங்கே இருக்க எங்கள் இந்திய வீரர்கள்லாம் வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே, உங்களுடைய வருமானம் கிட்டத்தட்ட 60% வருமானமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அந்த ஃபண்டு தான். என்ன எப்படி இந்தியாவிலேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. அண்டை நாடாக இருக்கவங்க தான் கண்டிப்பாக எல்லாருக்குமே உதவி பண்ணுவாங்க. இந்தியாவோட உதவி இல்லாமல் மாலத்தீவால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்தியாவிலேருந்து தான் நிறைய டூரிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவு போயிட்டு இருக்காங்க. பட் இப்படி இருக்கும்போது எதுவுமே சம்மந்தமே இல்லாமல் இந்திய வீரர்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் நாட்டை விட்டு வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் ஏற்பட்டது. அங்கே இருக்க சின்ன சின்ன கட்சிகள், சின்ன சின்ன அமைப்புகள் கூட இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் முகமது முய்சு அவர் எடுத்த முடிவில் ரொம்ப தெளிவாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக முகமது முய்சு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இறுதியில் துருக்கி மற்றும் சவுதி அரேபியாவுக்கு பயணம் போயிட்டு வந்தார். அதே போல் முகமது முய்சு டிசம்பர் 1, 2023 அன்னைக்கு துபாயில் பிரதமர் மோடியை சந்திக்கிறாரு. பட் அந்த சந்திப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றதாக நல்லதாக அமையலை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. எப்படி நல்லதாக அமையலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் 1ஆம் தேதி மோடியை வந்து அவர் சந்திக்கிறாரு. எங்கன்னா துபாயில். அதே ஜனவரி மாதத்தில் 2024 முதல் வாரத்தில் பிரதமர் மோடி லட்சத்தீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயணம் செய்கிறாரு. லட்சத்தீவு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட இருக்குது. பட் மாலத்தீவு அது தனி அரசாங்கமாக இருந்தாலும் மாலத்தீவு ஒரு காலத்தில் இந்தியா கூட இருந்தது தான், அது இப்போ தனி அரசாங்கமாக இருக்குது. பட் அங்கே வந்து நல்ல சுற்றுலாத்தலங்கள் நிறைய அமைச்சு மாலத்தீவு ஓரளவுக்கு பெருசாக இருக்குது லட்சத்தீவை கம்பேர் பண்ணும்போது. ஸோ மோடி அவர்கள் லட்சத்தீவு போகிறது மூலமாக மாலத்தீவு லட்சத்தீவு எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பக்கமும் ஆறு, அந்த பக்கமும் அதாவது கடல், இந்த பக்கமும் கடல், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் மாலத்தீவு நீங்கள் எங்களை எதிர்க்கிறதுனால லட்சத்தீவையே நாங்கள் உருவாக்குறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் டூரிஸ்ட் ஸ்பாட்டை அட்ராக்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக மோடி அவர்களே லட்சத்தீவு போய் அங்கே இருக்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி, அதாவது விஷயங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு வீடியோவாகவும் அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸாகவும் வெளியிட்டார். ஸோ முய்சு அரசாங்கத்தின் அமைச்சர்கள் பிரதமர் மோடியை பற்றி ஆட்சேபனைக்குரிய ஒரு கருத்துக்களை தெரிவித்தனர். அதாவது அவர் லட்சத்தீவு பயணம் போனதுனால எல்லாம் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
லட்சத்தீவு மோடி வந்து லட்சத்தீவு போனால் அங்கே எல்லாம் டூரிஸ்ட் வந்துருவாங்களா, மாலத்தீவு போல் லட்சத்தீவு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சம்திங் ஏதேதோ வந்து பார்த்தீங்கன்னா மோடியை பற்றி கருத்துக்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எதிராக லட்சத்தீவு பயணத்தை குறித்து ரொம்ப எதிராக கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உடனே இங்கே இந்திய நிறுவனங்கள், இந்திய ஊடகங்கள்ல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீங்கள் ஒரு சின்ன நாடு, சம்மந்தமே இல்லாமல் எங்ககிட்ட சண்டைக்கு வரீங்க அப்படிங்கிறதுனால இந்திய நிறுவனங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் மாலத்தீவை நம்ம புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை எழுந்தது. ஆட்சேபனைக்குரிய கருத்துக்களை தெரிவித்த அமைச்சர்களை முய்சு அரசாங்கம் இடைநீக்கம் செய்தது. ஆனால் இந்த நடவடிக்கை போதாது என எதிர்க்கட்சிகள் கூறியது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோடியை வந்து விமர்சனம் பண்ணாங்கல்ல, அந்த விமர்சனம் பண்ண முக்கியமான ஆளுங்களை எல்லா அமைச்சர்களையும் அவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து இது வந்து ஒரு மேம்போக்குக்காக பண்ணியிருக்காங்க, ஆனால் இதை வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா உடனே இந்தியாவில் இருக்கவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க, மாலத்தீவு போகக்கூடாது, மாலத்தீவில் இருக்குது, அப்போ மாலத்தீவுக்கு போகக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னா மாலத்தீவுக்கு சுத்தமாக வருமானம் கட்டாயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடைநீக்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நடவடிக்கை போதாது அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சிகள் கூறியிருக்காங்க. அதாவது அங்கே இருக்க எதிர்க்கட்சிகளே இதை வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா இந்தியாவை வந்து சமாதானப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜனவரி 8ஆம் தேதி முகமது முய்சு என்ன பண்ணியிருக்காருன்னா, சீனாவுக்கு சுற்றுப்பயணம் சென்று திரும்பி வந்தவுடன் நாங்கள் ஒரு சிறிய நாடு என்பதாலேயே எங்களை அச்சுறுத்தும் உரிமை யாருக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ தான் நமக்கு விஷயமே தெரிய வருது. ஓ, நீங்கள் சீனா கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆல்ரெடி நமக்கும் சீனாவுக்கும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். பட் இந்த மாலத்தீவுங்கிறது ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல், அதுக்கான சப்போர்ட்டு இந்தியா தான். பட் அதுக்கான சப்போர்ட்டாக இருக்க இந்தியாவே எதுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாடு வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்படி அது எந்த நாடுன்னு பார்த்தா அது சீனா. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 8ஆம் தேதி முகமது முய்சு சீனாவுக்கு சுற்றுப்பயணம் சென்று திரும்பி வந்தவுடன் நாங்கள் ஒரு சிறிய நாடு என்பதாலேயே எங்களை அச்சுறுத்தும் உரிமை யாருக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவை சொல்றாரு. ஸோ இந்திய வீரர்கள் மார்ச் 15ஆம் தேதிக்குள்ள மாலத்தீவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மாலத்தீவு அரசாங்கம் ஜனவரி 14ஆம் தேதி இந்தியாவுக்கு ஒரு காலக்கெடு விதித்தாங்க. ஜனவரி 14ஆம் தேதி இப்படி சொல்றாங்க. ஸோ ஜனவரி 28 அன்று மாலத்தீவு நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களுக்கும் எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கும் இடையே ஒரு கைகலப்பே ஏற்பட்டுருச்சுங்க. சண்டை, அதாவது அடிச்சு நொறுக்கிக்கிட்டாங்க. ஸோ இதை பற்றி நம்ம கடைசியாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, மாலத்தீவு அதிபர் முய்சு பொறுப்பேற்ற 3 மாதம் தான் ஆகுது. 3 மாதத்தில் அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மாலத்தீவில் பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. அதற்கு முக்கிய காரணம் இந்தியாவா? என்ன காரணம், என்ன நடந்தது, மோடி என்ன பண்ணாரு அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை நிறையா அதிகரிச்சுட்டே வருதுங்க. அதிபராக பதவியேற்ற 3 மாதங்கள்லேயே அவருக்கு பதவி நெருக்கடியே ஏற்பட்டிருக்கு. நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி பிரதமர் முய்சுவுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வர தயாராக இருக்கிறது. எப்படி வந்து இங்கே பாஜகவுக்கு எதிர்க்கட்சி யாரு, காங்கிரஸா? ஸோ அது மாதிரி அங்கே மாலத்தீவு ஜனநாயக கட்சி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முய்சுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அக்கட்சி நாடாளுமன்ற துணைத் தலைவர் அந்துன் ஹுசைன் அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தீர்மானத்திற்கு ஆதரவான எம்பிக்களின் எண்ணிக்கை தங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. மேபி அது எதிர்கட்சியாக யார் இருக்காங்க, இவங்களுக்கு எம்பி ஆதரவு கம்மியாக இருக்குது, அதை இவங்க அதிக இடத்துல ஜெயிக்கலை அப்படிங்கிறதுனால தான் இவங்க வந்து அதிபராக ஆகாமல் அவங்க முய்சு அதிபர் ஆயிருக்காரு. இப்போ எங்ககிட்ட எம்பிக்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஸோ நாங்கள் அதனால் தீர்மானம் கொண்டு வந்து அதிபரை கீழே இறக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 4 புதிய அமைச்சர்களை அமைச்சரவையில் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜனவரி 28ஆம் தேதி அன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணாங்க நாடாளுமன்றத்தில். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்படிலாம் 4 புதிய அமைச்சர்களை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சும்மா பேச்சுவார்த்தை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகள் எம்பிக்கள் 2 பேரும் வந்து கைகலப்பே ஏற்பட்டிருக்கு, சண்டை ஏற்பட்டிருக்கு. ஸோ முய்சுவுக்கு எதிரான இந்த பிரச்சனை எழுந்துள்ள நேரம் பல வழிகளில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கடந்த சில நாட்களாக பதற்றம் நிலவி வருகிறது. மாலத்தீவு அதிபராக முகமது முய்சு தலைமையேற்றதிலிருந்து அந்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதை சாதகமாக எதிர்கட்சிகள் பயன்படுத்திக்கிட்டு முய்சுவை கண்டிப்பாக கீழே இறக்கிடணும், அதிபர் தேர்தலிருந்து இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஸோ இந்தியா மீதான முகமது முய்சு அரசாங்கத்தின் அணுகுமுறையை மாலத்தீவு எதிர்கட்சிகளும் தற்போது விமர்சித்து வராங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் இந்தியாவை வெளியேற்றுவோம், இந்தியா அவுட் என்ற முழக்கத்துடன் தான் அதிபர் தேர்தலில் முகமது முய்சு வெற்றி பெற்றார். மார்ச் 15ஆம் தேதிக்குள் இந்திய ராணுவ வீரர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று மாலத்தீவு அரசு சில நாட்களுக்கு முன்பு கெடு விதித்திருந்தது என்பது எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு நட்பு நாடாக இருக்கீங்க, நாங்கள் உங்களை எதுவுமே பண்ணலை, நீங்கள் பாட்டுக்கு வந்து இந்தியா வந்து அவுட் அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் மோடி அரசாங்கத்துக்கு கோபம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ ஓகே, இங்கே இருந்து நிறைய பேர் மாலத்தீவுக்கு சுற்றுலா போகிறதுனால தான் உங்களுக்கு 65% வருமானமே இருக்குது, நாங்களாம் அங்கே வரலன்னா உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் மோடி என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம ஜனவரி முதல் வாரத்தில் லட்சத்தீவு போயிட்டார். இந்தியாவுக்கு சாதகமாக இருக்க லட்சத்தீவு, ஏன்னா லட்சத்தீவு மாலத்தீவு ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே மாதிரியே தான் இருக்கும். அதாவது மாலத்தீவு எப்படி இருக்கோ அதே போல தான் லட்சத்தீவு, சுற்றி கடல் இருக்கும், சின்ன சின்ன இடங்கள் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா, லட்சத்தீவை வந்து மாலத்தீவு போலவே உருவாக்கிட்டா இங்கேருந்து இந்தியாவிலேருந்து டூரிஸ்ட் போகிறவங்க லட்சத்தீவு போயிட்டு போகிறாங்க, எதுக்கு வந்து மாலத்தீவு போகிறாங்க, எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படிங்கிறப்ப லட்சத்தீவுக்கு போயிடுவாங்க. அப்போ மாலத்தீவோட வருமானம் பயங்கரமாக பாதிப்படையும், மாலத்தீவே வந்து பார்த்திங்கன்னா அழியறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ இதை முன்னின்று முதல் ஆளாக பிரதமர் மோடி அவர்களே லட்சத்தீவு அங்கே சென்று அங்கே சமூக வலைதளங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவு சூப்பராக, மாலத்தீவை விட லட்சத்தீவு சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள், அதாவது ஃபோட்டோவாக இருக்கட்டும் வீடியோவாக இருக்கட்டும், அதெல்லாம் வெளியிட்டு இருந்தார். ஸோ இதற்கு ஒரு முக்கிய நம்ம கூட இப்போ நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, நாட்டில் என்னென்ன நடக்குது இவர் பாருங்க சுற்றுலா போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி. பட் அதுக்கு பின்னாடியும் எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் புரிஞ்சிருப்பாங்க. ஸோ பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உலக அரசியலில் பிரதமர் மோடி ஒரு மிகப்பெரிய பவர் சென்டராக இருக்கார். ஒரு நாட்டையே அழிக்கக்கூடிய பவர் கூட மோடி கிட்ட இருக்குது அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா, அவர் லட்சத்தீவு போனதுனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை. மாலத்தீவில் ஒரே சர்ச்சை, ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை போயிட்டு இருக்கு. கை கலப்பு வரையும் பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இதற்கு பின்னாடிலாம் இந்தியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பட் இதற்கு பின்னாடி இந்தியா தான் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ முகமது முய்சு அதிபராக பதவியேற்ற 3 மாதங்களுக்குள்ள பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரப்படுவதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் முன்வைக்கப்படுதுங்க. அப்படி என்னதான் காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதிபர் தனது கொள்கைகளால் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தை ஆபத்தை நோக்கி தள்ளுகிறார் என்று மாலத்தீவு ஜனநாயக கட்சி நாடாளுமன்ற துணைத் தலைவர் அந்துன் ஹுசைன் தி இந்துவிடம் கூறியுள்ளார். ஸோ இராணுவத்தின் உதவியையும் பணத்தையும் பயன்படுத்தி நாட்டின் நாடாளுமன்றத்தை முறையாக செயல்பட விடாமல் செய்து வருகிறார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். மொத்தம் இருக்கிறது 80 உறுப்பினர்கள் அடக்கிய மாலத்தீவு நாடாளுமன்றத்தில் மாலத்தீவு ஜனநாயக கட்சி 42 உறுப்பினர்களை கொண்டுள்ளது. 13 இடங்களை கொண்ட ஜனநாயகவாதி கட்சியினரும் மாலத்தீவு ஜனநாயக கட்சிக்கு இதில் ஆதரவு தெரிவித்தனர். ஸோ அரசியல் எதிரிகளாக இருக்கும் இந்த இரு கட்சிகளின் தலைவர்களுக்கிடையே இது தொடர்பாக சந்திப்பு நடைபெற்றது. ஒரே இலக்கை அடையும் நோக்கத்தில் அவர்கள் ஒன்றிணைந்துள்ளனர். ஸோ முகமது முய்சுவை பதவி நீக்கம் செய்வதுதான் அந்த இலக்கு. மாலத்தீவின் பழமையான கூட்டாளியை, அதாவது இந்தியா தான் பழமையான கூட்டாளி, ஸோ அந்நியப்படுத்தியதற்காக முகமது முய்சுவை விமர்சித்து மாலத்தீவு ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயகவாதிகள் கட்சியினர் கூட்டறிக்கை வெளியிட்டனர். இந்த கட்சிகளின் திசை இந்தியாவை நோக்கியே உள்ளது. கடந்த காலங்களில் இந்த கட்சிகள் மாலத்தீவில் ஆட்சியில் இருந்தபோது இந்தியா ஃபர்ஸ்ட் எனப்படும் இந்தியாவுக்கு முன்னுரிமை அளிக்கும் கொள்கையை பின்பற்றி வந்தனர். முய்சு சீனாவின் ஆதரவாளராக கருதப்படுகிறார். ஆனால் இந்தியா ஃபர்ஸ்ட் சீனா ஃபர்ஸ்ட் என்பதற்கு பதிலாக மாலத்தீவு ஃபர்ஸ்ட் என்று முய்சு பேசி வருகிறார். அதாவது முய்சுவோட இந்த நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏன் வந்து நம்ம நாட்டில் வந்து இந்தியா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மாலத்தீவு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருக்க எதிர்ப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்தியா ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லலை, மாலத்தீவு ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லலை, உங்களுடைய நோக்கம் சீனா ஃபர்ஸ்ட்டு. ஸோ அதாவது சீனா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கு பதிலாக தான் பெருமையாக நம்ம நாட்டையே சொல்லிக்கிறீங்க, மாலத்தீவு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி முய்சுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. ஸோ இந்தியாவுக்கு மாலத்தீவு ஏன் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிரதமர் மோடி வந்து லட்சத்தீவு பயண படங்கள் குறித்து முய்சு அரசாங்கத்தின் அமைச்சர்கள் ஆட்சேபகரமான ஒரு சில கருத்துக்களை தெரிவித்த போது மாலத்தீவு எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்தியாவை ஆதரிச்சாங்க. ஆனால் முய்சுவோட அரசாங்கம் இந்தியாவை எதிர்த்தாங்க. ஆட்சேபனைக்குரிய கருத்துக்களை தெரிவித்த அமைச்சர்களை இடைநீக்கம் செய்தால் போதாது என மாலத்தீவு எதிர்க்கட்சி தலைவர்கள் அப்போது கூறியிருந்தனர். இந்தியாவிடம் அரசு முறையாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சிகள் சொன்னாங்க. பட் ஆனால் வந்து மாலத்தீவு ஜனநாயக கட்சியை சேர்ந்த குறைந்தபட்சம் 12 எம்பிக்கள் ஆளும் மக்கள் தேசிய காங்கிரஸில் இணைந்துள்ளதால் அக்கட்சியின் பலம் அதிகரித்துள்ளது. இப்போ முய்சு என்ன பக்கம்னா தேசிய காங்கிரஸில் தான் முய்சு இருக்காரு. ஸோ முய்சுக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்தே 12 பேர் அங்கே போயிட்டாங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா முய்சுக்கு பலம் அதிகரிக்கிறதுனால தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தல் மார்ச் 17ஆம் தேதி நடைபெற இருக்கு. ஸோ இந்த தேர்தல் முகமது முய்சுக்கு கடும் சோதனையாக இருக்கும். கொள்கைகளை நடைமுறைப்படுத்தவும் சட்டங்களை இயற்றவும் நாடாளுமன்றத்தின் ஆதரவு அவசியம்.
அந்துன் ஹுசைன் தி இந்து நாளிதழிடம் கூறுகையில், தேர்தலுக்கு பிறகு எப்போது பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வருவோம் என்பது குறித்து முடிவு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் நாம் புவியியலை மாற்ற முடியாது. அவர் நினைக்கிற மாதிரி சீனாவை நமக்கு நெருக்கமாக கொண்டு வர முடியாது. இந்தியா தான் நமது அண்டை நாடு, நட்பு நாடு மற்றும் நம்முடைய குடும்பம் போன்றது. மருந்தோ உணவோ எதுவாக இருந்தாலும் இந்தியா இல்லாமல் நாம் இருக்க முடியாது. அண்டை நாடுகளுக்கு முதலிடம் என்ற கொள்கையை இந்தியா பின்பற்றுவதால் தான் எங்களால் நிம்மதியாக வாழ முடிகிறது என அவர் தெரிவித்தார். முகமது முய்சு சீனாவிடம் மென்மையான அணுகுமுறையை கடைபிடிப்பதாக தெரிகிறது. முய்சு அதிபராக பதவியேற்ற பின்னர் தனது முதல் அரசு பயணமாக சீனாவுக்கு சென்றார். ஆனால் வழக்கமாக புதிய மாலத்தீவு அதிபராக பதவியேற்கும் தலைவர்கள் முதலில் இந்தியாவுக்கு வருவதே வழக்கம். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவில் என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ நம்ம ஒரே ஒரு விஷயந்தான், லட்சத்தீவுக்கு போனதுனால தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி எல்லாமே காசு தான் இருக்குது. டூரிஸ்ட் ஸ்பாட்டு அங்கே போகல அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக வருமானம் இல்லை, நாடு ரொம்ப பின்தங்கிடும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டாலும் ஒரு பக்கம் இந்தியாவும் சீனாவும் தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேம் ப்ளே பண்ணிகிட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது, கைகலப்பு ஏற்பட்டதுன்னு சொன்னோம்ல, அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ மாலத்தீவில் மாலத்தீவின் முற்போக்கு கட்சி மற்றும் மக்கள் தேசிய காங்கிரஸ் இடையேயான கூட்டணி ஆட்சி நடைபெறுகிறது. அக்கூட்டணி அரசு அமைச்சரவையில் 4 புதிய அமைச்சர்களை சேர்க்க விரும்பியது. ஆனால் எதிர்க்கட்சிகள் இதை விரும்பவில்லை. மாலத்தீவின் பிரதான எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மாலத்தீவு ஜனநாயக கட்சி அப்படிங்கிறது தனி கட்சி. ஆனால் மக்கள் தேசிய காங்கிரஸ் அவருடைய உறுப்பினர் தான் முய்சு. ஸோ மாலத்தீவு முற்போக்கு கட்சி முய்சுக்கு ஆதரவு, அதாவது மக்கள் தேசிய காங்கிரஸுக்கு ஆதரவு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு இது. இந்த பக்கம் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவு ஜனநாயக கட்சி இவங்க தான் எதிர்கட்சியாக இருக்காங்க. ஸோ அமைச்சரவையில் வாக்களிப்பதற்கு முன் 4 அமைச்சர்களை நியமிப்பதற்கான நாடாளுமன்ற ஒப்புதலை நிறுத்த முடிவு செய்தது. அமைச்சரவையில் சேர்க்க ஒப்புதல் கோரப்பட்ட 4 உறுப்பினர்கள் யாருன்னா அரசு வழக்கறிஞர் அகமது உஷாம். ஸோ இவங்க பேரெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இந்த 4 அமைச்சர்களை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது, இது எல்லாமே வந்து ஒரு சாதாரண எதிர்ப்பு தான். இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இது குறித்து உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா அண்டை நாடாக இருக்க இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா நட்பு நாடாக அவங்க அறிவிச்சா தான் அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் நம்மளையும் தாண்டி அந்தாண்ட இருக்க சீனாவை அவங்க ஆதரிக்கிறாங்க. ஏன்னா நமக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை இருக்குது. இது அவங்க சீனாவை ஆதரிக்கிறதே ஒரு மறைமுகமாக இந்தியாவை எதிர்க்கிறது தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ மோடி குறித்து உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.